Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket பேசலாமா? எஸ், இந்தியா வர்சஸ் இங்கிலாந்து அஞ்சு டி டுவெண்ட்டி சீரிஸ் ஜனவரி இருபத்தி ரெண்டு ஸ்டார்ட் ஆகுது. இருபத்தஞ்சாம் தேதி சென்னை. டிக்கெட் எங்கே வாங்கணுன்ற வீடியோ ஆல்ரெடி போட்டோம். இன்றைக்கி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க ஆன்லைனில். இதே சேனலில் வீடியோ இருக்குது, பார்க்காதவங்க பார்த்துருங்க. ரைட், நேற்று சாட்டர்டே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க லேட் இந்த ஈவினிங் ஸ்குவாடு, இந்தியாவோட ஸ்குவாடு. அதுக்கு ஃபியூ ஹவர்ஸ் முன்னாடியே நானே என்னோட ப்ரிடிக்டட் லெவன் போட்டேன். மோஸ்ட் ப்ராபப்ளி இப்படி தான் இருக்கும் டீமுன்னு. எக்ஸாக்ட்லி நான் போட்ட பதினோரு பிளேயரும் இருக்காங்க. ரிசர்வில் தான் சில மாற்றங்கள் இருந்தது. ரிசர்வில் சில மாற்றங்கள் இருந்ததுனால முகமது ஷமி வந்து பிளேயிங் லெவன் உள்ள வருவார். அதை பற்றி நம்ம அப்புறம் பேசுவோம். அண்ட் ஆஸ் எக்ஸ்பெக்டட் சூரியகுமார் தான் கேப்டன். ஆனால் இந்த உங்கள் செலெக்ஷன்லேயே நிறைய கேள்விகள் எனக்கு, நான் கேட்குறேன். யார் யாருக்கு பதில் தெரியுமோ நீங்களே பதில் சொல்லலாம். உங்களோட ஒப்பீனியன் சொல்லுங்கள். Opinion differs, it matters. Right, அதுக்கு முன்னாடி போகிறதுக்கு முன்னாடி நேற்று ஒருத்தர் போட்டிருந்தாரு, முகமது ஷமி இருக்க மாட்டார் சொன்னியே, வந்துட்டார் பற்றியா, இப்போ பாரு, அந்த சேனலை பாரு, இந்த சேனலை பாரு, சில சேனல் நம்பர்லாம் போட்டு போட்டு போட்டார். My predicted eleven தான் போட்டேன் நான். என்னமோ உலகமே தலைகீழ மாறிட்ட மாதிரியோ அவ்வளோ பதறிட்டார் ஒரு ஆள். ஷமி வந்துட்டு நீ இல்லைன்னு சொன்னி என்னன்னு. பட் இப்போ நான் சில பிரச்சனைகளை சொல்கிறேன், கேளுங்க. ஓகே, ரைட், ப்ரெடிக்டட் லெவன்னு கரெக்டாக இருக்குது. அதில் அந்த யார் யார் இல்லைன்னா ஆவேஷ் கான், ஜிதேஷ் சர்மா, யஷ் தயால், இவங்களாம் நான் டுவெல் தேர்ட்டீன் ஃபோர்டீனில் தான் வச்சுருந்தேன் நான். ரமன்தீப் சிங் அவர் இருந்தார் ஃபிஃப்டீனில், அவர் இல்லை. கெய்க்வாட் இருக்க மாட்டாருன்னு வேறு நான் முதல்ல சொன்னேன். ஏன்னா டாப் ஃபோர் ஹெவி எக்ஸ்ட்ராவாக உள்ள டீமில் இடம் வந்திருக்கிறது. You know biggest news, Mohammed Shami one day international World Cup November twenty twenty three விளையாண்டார். கிட்டத்தட்ட பதினாறு மாதம் ஆச்சு. இப்போ ரீசெண்டாக இன்ஜுரி சர்ஜரிலாம் முடிஞ்சு ரெஸ்ட் எடுத்துட்டு டொமஸ்டிக் நல்லா விளையாடிட்டு இருக்கார். Very good. Test மேட்ச்சுக்கு ஆஸ்திரேலியா போயிருந்தால் அந்த டெஸ்ட் மேட்ச் ரிசல்ட்டே வேறு மாதிரி இருக்கும். ஸ்பெஷலி பும்ரா அன்ஃபிட் ஆகிட்டார் லாஸ்ட் டெஸ்ட்டில், உங்களுக்கு தெரியும். அண்ட் இந்தியா டெஸ்ட் லாஸ் வந்து அகேன்ஸ்ட் ஆஸ்திரேலியா தோத்துட்டு வந்திருக்கோம் மூணு ஒன்று. இந்தியாலேயும் த்ரீ ஜீரோ தோத்தோம். மீடியா இன்னும் பேக்லாஷு, ஃபேன்ஸ் வேர் டிசப்பாயிண்டட். இவங்க எல்லாம் வாயை மூட்டினா இந்த சீரிஸ் ஜெயிச்சே ஆகணும். சீரிஸ் ஜெயிச்சா தான் பெசமாக இருப்பாங்க. இந்தியாவில் செட்டில் சைடே இந்த டி டுவெண்ட்டி சைடு தான். அதனால தான் நான் ப்ரெடிக்டட் லெவன் போட்டால் அந்த லெவன் அப்படியே வந்திருக்கு பாருங்கள். இப்போ நான் போட்டபடியே சூரியகுமார் யாதவ் தான் கேப்டன்னா மூணு ஒன்று சீரிஸ் ஜெயிச்சார் சவுத் ஆப்பிரிக்காவில். அண்ட் இன்ட்ரெஸ்டிங்லி hardikpandya ஏன் Vice Captain போடலன்னு எனக்கு ஒரு கேள்வி. ஏன்னா hardikpandya சில காலம் வந்து கேப்டனாகவே இருந்தார் இந்தியாவுக்கு டி டுவெண்ட்டிக்கு. எப்போ குஜராத் டைட்டன்ஸ் மும்பை இந்தியன்ஸுக்கு வந்தாரோ பூ பண்ணது அது இதெல்லாம். அதுக்கப்புறம் வந்து அவர் கேப்டன்சி எடுத்து ரோஹித் சர்மா கேப்டன் போட்டு வேர்ல்ட் கப் முடிஞ்சோன்னு அவங்க திரும்ப ரிட்டையர் ஆகிட்டு ரோஹித் சர்மா, ஜடேஜா, விராட் கோலி ரிட்டையர் ஆகிட்டு எதுக்கு இவ்வளோ கன்ஃபியூஷன், லாட் ஆஃப் கன்ஃபியூஷன். இப்போ Suryakumar Yadav captain okay, vice captain இப்போ hardikpandya போடல. ஏன்? நல்ல ஆல்ரவுண்டர் தான். நீங்களே நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. நான் போட்ட பத்து லிஸ்ட்டில் வந்து நான் அஞ்சாவது வச்ச நிறைய பேர் நம்பர் ஒன் அவர். நீங்கள் ரசலுக்கோட பெரிய லெவலில் கொடுத்தீங்க, அவர் ஏன் வைஸ் கேப்டன் வைக்கலன்னு எனக்கு தெரியல. இதில் ஏன்னா it is a clear indication, இனிமேல் அவர் இந்தியா கேப்டன்சியே வரப்போகிறது இல்லைன்னு நினைக்கிறேன் நான். இல்லைன்னா எதுக்கு அக்சர் பட்டேலை வைஸ் கேப்டன் ஆக்கியிருக்காங்க? அக்சர் பட்டேல் தான் இப்போ வைஸ் கேப்டன்.
அஸ்வின் ரிட்டையர் ஆகிட்டார். அதனால் அஸ்வின் எல்லா ஃபார்மேட் இல்லாதனால அக்சர் பட்டேல் எல்லா ஃபார்மேட்டும் விளையாடு, அவர் தூக்கி வைஸ் கேப்டனை போட்டாங்க. அதில் என்ன என்ன கேள்வி, அக்சர் பட்டேல் hardikpandya ஏன் போடல, அது ஒரு கேள்வி. இப்போ இந்த டீம் செலக்ட் பண்ணாங்க இல்லையா, அதுக்கு முன்னாடி இந்த கில், ஜஸ்வால், ரிஷப் பந்த், சிராஜ் இந்த நாலு பேர் ரெஸ்ட் கொடுத்துட்டு வந்துட்டாங்க. ஏன்னா ஆஸ்திரேலியா அஞ்சு டெஸ்ட் மேட்ச் விளையாட்டு வந்தாங்க. என்னோட கேள்வி என்னன்னா, அதே ஆஸ்திரேலியாவில் தான் வாஷிங்டன் சுந்தரும் நிதிஷ் ரெட்டி விளையாண்டாங்க. அவங்க எப்படி இந்த டீமில் இருக்காங்க, இவங்க ஏன் இல்லை? I don't know. இன்னொரு அந்த கேப்டன்சி, வைஸ் கேப்டன்சி பற்றி சொன்னேன் இல்லையா, அதை பற்றி சில டீட்டெயில் சொல்கிறேன் பாருங்க. டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் ரிஷப் பந்த் தான் obvious choice, first wicket keeper batsman, அவரை தான் செலக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு சீரீஸ் ரெஸ்ட் கொடுத்தாங்க. சஞ்சு சாம்சன் போனார்ல, அவருக்கு டேலண்ட்டை பற்றி எந்த குறையும் இல்லை, கன்சிஸ்டன்சி இல்லைன்னு தான் நம்ம எல்லாம் வருத்தப்பட்டது. Very good player. எந்த அளவுக்கு அவருக்கு ஃபேன் சப்போர்ட்னா, ஃபீஃபா வேர்ல்டு கப் கத்தாரில் நடக்கும்போது அங்கே போர்டு வச்சிருக்காங்க, we need justice for Sanju Samson FIFA world கப்பில். அந்த அளவுக்கு சஞ்சுக்கு ஃபேன் ஃபாலோயிங் வேற உண்டு. ரெண்டு ஹண்ட்ரட் அடிச்சிட்டாரு சவுத் ஆப்பிரிக்காவில் போய் திலக் வர்மாவும். எப்படி நீங்கள் ரிஷப் பந்த் உள்ளே கொண்டு வந்து அவரை கண்டிப்பாக நீங்கள் விளையாட வைக்கணும், அவரை வந்து செகண்ட் கீப்பரை வைக்க முடியாது. அப்போ சஞ்சு சாம்சன் என்ற என்ன பண்ணுவீங்க? அதனால ரிஷப் பந்த் இல்லை. இது என்னோட theory, I might be wrong, தப்புன்னா நீங்கள் கரெக்ட் பண்ணீங்க. இன்னொன்று சொல்கிறேன், சுப்மன் கில் தான் வைஸ் கேப்டனாக இருந்தார் வேர்ல்டு கப்புக்கு அப்புறம் சூரியகுமார் யாதவுக்கு ஸ்ரீலங்கா போனாங்க. இப்போ அந்த சுப்மன் கில்லும் டீமில் இல்லை, அதுக்கு பதில் அக்ஷர் பட்டேல் இப்போ வைஸ் கேப்டனாக வந்திருக்காரு. ஏன் சுப்மன் கில்லும் டீமில் இல்லை கேட்டால், ஆஸ்திரேலியாவில் அஞ்சு மேட்ச் விளையாடுறது, ட்ராவலிங்கு, ரெஸ்ட் வேணும் அவங்களுக்கு அப்படின்றீங்க. அதுதான் அந்த தியரி நான் சொன்னேன். வாஷிங்டன் சுந்தர் ஒரு டெஸ்ட் ரெண்டு டெஸ்ட் மேட்ச் விளையாண்டாலும் கூட தானே டீம் கூட போயிட்டு இருந்தாரு. அண்ட் நிதிஷ் ரெட்டி, ஸோ அவங்களுக்கு ஏன் வேணாமா அந்த ரெஸ்ட்டு? அதே அதே கேள்வி தான். அண்ட் நிறைய கேள்விகள் இதில். இப்போ அடுத்த டெஸ்ட் மேட்ச் வந்து ஆஸ்திரேலியாவில் போய் விளையாடணும். ஆஸ்திரேலியா முடிஞ்சு, sorry England, five test match in England, அதுக்கு அப்புறம் வருவோம். அண்ட் நானே ப்ரெடிக்ட் பண்ணேன்னா பாருங்கள், பதினோரு பிளேயரை அவுட் ஆஃப் ஃபோர்டீன். அந்த ரிசர்வ் மூணு தான், அதுக்கு பதில் ஹர்ஷித் ராணா இவங்கெல்லாம் வந்திருக்காங்க இப்போ டீமில். ஹார்திக் பாண்டே வைஸ் கேப்டன்லேருந்து அவங்க ஃபேனுக்கு டிசப்பாயிண்ட் வரும், கவலைப்படாதீங்க. மும்பை இந்தியன்ஸ் கேப்டன் அவர் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவார். இப்போ அஞ்சு டெஸ்ட் இங்கிலாந்தில் இருக்கா. இப்போ கம்பீர் வந்து யங் சைடோட போகணுன்றது இண்டிகேஷன் தான் இது எல்லாமே எங்கள் இந்த டீம் சொன்னதெல்லாம். அண்ட் பட் இப்போது ரிஷப் பந்த் ஃபர்ஸ்ட் சாய்ஸ் கிடையாது. சஞ்சு வெல் டன், இது good player also, consistency maintain பண்ணும். இந்த சீரீஸ் கண்டிப்பாக ஜெயிச்சாகணும். இந்த சீரீஸ் மட்டும் தோத்தான்னு வச்சுங்க, இங்கிலாந்து டி டுவெண்ட்டி சீரீஸ், அதுவும் சாதாரண டீம் இல்லை. நாளைக்கு பேசுகிறேன் அதை பற்றி, நிறையா இருக்குது பேசுறதுக்கு. பெரிய பெரிய ஹெவி ஹீட்டர்ஸ்லாம் வராங்க. இங்கெல்லாம் சூரியகுமார் யாதவ் தான் பிக் ஹீட்டர். சரி, அதை பார்க்கலாம், ப்ரிவியூ பண்ண அதை சொல்கிறேன். அந்த இல்லைன்னா உடனே மூணு ஒன் டே வேறு இருக்குது, அதை முடிச்சு சாம்பியன்ஸ் ட்ராஃபிக்கு வேறு போகணும். Champions Trophy is very very important. World Cup வேறு, டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் ஜெயிச்சிருக்கோம், ஃபிஃப்டி ஒரு வேர்ல்டு கப் ஃபைனல் தோத்தோம். இப்போ நம்ம மேட்ச் எல்லாம் துபாயில் நடக்க போகுது. துபாயில் நடக்க போகிறதுல இன்னொரு டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னா, மற்ற மேட்சஸ் எல்லாம் பாகிஸ்தான், ராவல்பிண்டி, கராச்சி, லாகூர் எல்லாம் பேட்டிங் பிச்சு எல்லாமே முந்நூறு ரன் ஸ்கோர் அடிச்சுட்டு வருவாங்க. ஆனால் துபாய் பிச்சு இங்கே தான் இப்போ இன்டர்நேஷ்னல் லீக் நடந்துட்டு இருக்கு. இப்போ நேற்று கூட மும்பை எம்ஐ எமிரேட்ஸ் தோத்துட்டாங்க துபாய் கேபிட்டல்ஸை ஒரு ரன்ல. ரெண்டு டீமும் சேர்ந்து பதினாறு பதினஞ்சு விக்கெட் விழுந்துடுச்சு நாற்பது ஓவரில். நாற்பது ஓவர் கூட ரன் தெரியல.
So one thirty five என்னமோ தான் அடிச்சாங்க. இப்போயே ஸ்லோ ஆயிடுச்சு அந்த பிச்சு. இன்னும் லீக் அங்கே முடிஞ்சதுக்கப்புறம் இந்தியாவோட மேட்ச் வந்து பங்களாதேஷ், பாகிஸ்தான் அண்ட் நியூசிலாந்து இவங்க கூட அங்கே விளையாடணும். அந்த பிச்சில் ஃபுல் ஃபிஃப்டி ஓவர்ஸ் எந்த டீம் விளையாடுவாங்கன்னு எனக்கு டவுட்ஃபுல்லாக இருக்காங்க. ஏன்னா ஃபுல்லாக அந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி, டெம்பரமெண்ட் யாரும் இருக்கிற மாதிரியே தெரியல. இன்னைக்கு நியூசிலாந்து டீம் அனௌன்ஸ் பண்ணிடுறாங்க, மிச்சல் சாட்னரை கேப்டனை போட்டிருக்காங்க. இவ்வளோக்கு கேன் வில்லியம்சன் இருக்கார் அந்த டீமில். அதை பற்றி நான் அப்புறம் பேசுகிறேன். நிறைய ஸ்பின்னர் வேறு போட்டிருக்காங்க அவங்க. அதில் எல்லாருமே they will come back with spinners அங்கே விளையாடுறதுக்கு. ஸ்கோர் அவ்வளோ போகாதுன்னு அது கிட்ட நெருங்க நெருங்க சொல்கிறேன் நான். துபாயில் விளையாடுறது அட்வான்டேஜ் இருக்குது, டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது. இங்கே முந்நூறு ரன் அடிச்சுட்டு வந்தவங்களாம் இப்போ துபாயில் இந்தியாவோட விளையாடும்போது பாகிஸ்தான்லாம் ஸ்ட்ரகிள் பண்ணோம். அதை அப்புறம் பார்த்துக்கலாம். And Champions Trophy is also an important segment. அது ரோஹித் சர்மாவுக்கு பெரிய கேள்விக்குறி. அவர் இருப்பார், அதில் அவர் பர்ஃபார்மன்ஸ் பண்ணியே தான் ஆகணும். ஏன்னா இப்போது டெஸ்ட்டு டெஸ்ட்டு அண்ட் ஒன் டேல தான் நமக்கு பெரிய பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கு. ஸ்ரீலங்காட்ட தோத்தோம் டெஸ்ட் மேட்ச்சில். இப்போ ஆஸ்திரேலியா நியூசிலாந்தை தோத்தது இருக்கட்டும். அஞ்சு டெஸ்ட் மேட்ச் இப்போ இங்கிலாந்தில் இருக்குது. கண்டினியூ பண்ண போகிறார் ரோஹித். விராட் கோலி கண்டிப்பாக ரெண்டு வருஷம் இருப்பார் என்னோட அசம்ஷன். ஏன்னா அவர் பாஸ்ட் பர்ஃபார்மன்ஸு இப்போ கூட இப்போ ஹண்ட்ரட் அடிச்சார் ஃபர்ஸ்ட் மேட்ச்சில் பெர்த்தில். செம்ம. ரோஹித் சர்மா மேலே தானே அவரே நானே வெளில உட்கார வச்சேன்னு அதில் ஒரு பெரிய இஷ்யூவெல்லாம் ஆகி ஃபிஃப்த் டெஸ்ட் அப்போ so many ifs and buts ஃபேன்ஸை போட்டு குழப்பி வச்சிருக்காங்க. அண்ட் பார்ப்போம், இந்த இன்டர்நேஷ்னல் லீக் வந்து நிறைய மேட்சஸ் நடக்கும் அங்கே. அதே சைமல்டேனியஸாக சவுத் ஆஃப்ரிக்காவில் ஒரு டி டுவெண்ட்டி லீக் நடக்குது. எல்லா இடத்துலையும் லீக் நடந்துட்டு இருக்கு. பார்க்கலாம். அண்ட் எல்லா டீமும் நல்லா இருக்குது. அது மற்ற லெவன்லாம் எடுத்துன்னு வரேன். இதுதான் நான் பார்த்த வரைக்கும். எனக்கு ரிஷப் பந்த் ஜஸ்வாலுக்கு கொடுத்த ரிஷப் ரெஸ்ட்டு, பஷீர் சுந்தர் நிதிஷ் ரெட்டிக்கு ஏன் இல்லை, hardikpandya வைஸ் கேப்டனில் எதுக்கு திடீர்னு அக்சர் பட்டேல் வைஸ் கேப்டன் எங்கேருந்து வந்தார் தெரியல எனக்கு. அண்ட் நீங்கள் அவர் நல்ல பிளேயர் தான். அதுவும் அஸ்வின் வேறு கிடையாது, ஜடேஜா வேறு ரிட்டையர் ஆகிட்டார். Obvious choice left arm spinner இவர் கண்டிப்பாக விளையாட எல்லா மேட்சும். பார்ப்போம். Good all rounder Hardik Pandya vice captain நான் கொடுத்துருந்துருக்கலாம். இதான் என்னோட ஒப்பீனியன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்க கருத்து சொல்லுங்கள். இல்லை அப்படிலாம் இல்லை சார், கரெக்டாக தான் அவங்களாம் பண்ணாதுன்னு ஸோ நானும் தெரிஞ்சுக்கிட்டோம், வியூஸும் தெரிஞ்சுக்கிட்டோம். Hardik Pandya fans don't worry, Mumbai இந்தியன்ஸுக்கு அவங்க தான் கேப்டனு. பார்க்குறீங்க என்னென்னு நல்ல பர்ஃபார்மன்ஸ் வரும், பார்க்கலாம். ரைட், அப்டேட் பண்ணிட்டேன். பொறுமை பார்த்ததுக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திங்க. Thank you so much.